அன்பே சிவம் மனமே குரு. பிரம்ம ஸ்ரீ நித்தியானந்த சுவாமி அவர்களின் ராஜயோக பாடசாலை மற்றும் அவரது ஜீவ சமாதிக்கு தாங்க இப்போ நாம போயிட்டு இருக்கோம். இப்போ நாம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Bangalore to Chennai national highway. இப்போ நான் போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் டு போலிவாக்கம் அந்த ரூட்டில் தாங்க போயிட்டு இருக்கேன். இந்த ரூட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சென்னையிலேருந்து வரதுனால சரி, இல்லை ஸ்ரீபெரும்புதூர் வரதுனால கொஞ்சம் கிட்ட ரோடு வசதிலாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் பைபாஸ் மாதிரி போயிட்டே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சென்னையிலேருந்து வரவங்க திருவள்ளூர் ரூட்லேயும் வரலாம். திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வரீங்க, பஸ்ஸில் வரீங்கன்னா திருவள்ளூர் வந்து தாங்க வரணும். இந்த ரூட்டில் வரணும் பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் கம்மியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களோட own vehicle, auto, bike, car இது மாதிரி எல்லாம் ஓனாக வரும்போது இந்த ரூட்டில் அரக்கோணம் பைபாஸ் ரூட்டில் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. வழியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது, எந்த ஒரு சிரமமும் இல்லை. நீங்கள் பஸ்ஸில் இல்லை ட்ரெயினில் வர மாதிரி இருந்தால் திருவள்ளூர் ரூட்டை சூஸ் பண்ணி வரலாம். திருவள்ளூரில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வரலாங்க அந்த ஆசிரமத்திற்கு. அதாவது இந்த ஆசிரமம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமிக்கு தாங்க மிகவும் சிறப்பாக நடைபெறுங்க இந்த ஆசிரமத்தில். நீங்கள் பௌர்ணமிக்கு வரதா இருந்தால் நீங்கள் திருவள்ளூரில் ப பஸ்ஸு, காரில், ட்ரெயினில் வரவங்க வந்து இறங்கி திருவள்ளூர்லேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்தீங்கன்னா இந்த போலிவாக்கத்தில் வந்து இறங்கிட்டுனா அங்கேருந்து இவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப- பௌர்ணமிக்கு மட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து வந்து உங்களை அழைத்து செல்வாங்க. ஸ்ரீ பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமி அவர்களின் வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா சென்னையிலே திருமதி பெருமாள் ஜெயலட்சுமி தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்தாவது பிள்ளையாக பிறந்தார். நித்யானம் என்பது இவரது தாய் தந்தையார் இவருக்கு வைத்த பெயராகுங்க. இவரது தனது பத்தாவது வயதினை எட்டும் போது இவரது நண்பர் ஒருவர் மூலமாக இவருக்கு பம்பாட்டி சித்தருடைய பாடல்களை விளக்கங்களுடன் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு கிட்டியது. இப்பாடல்களால் இவரது பல சந்தேகங்களும் விளக்கங்களும் கிடைத்தது. இவரை ஞான பாதையில் மிகவும் தெளிவாக வலுவாக அழைத்துச் சென்றது. அவ்வப்போது பல துறவிகளையும் சித்தர்கள் ஞானிகளை தேடிச் சென்று அவர்களை ஆசீர்வாதங்களும் பெற்று ஞான மார்க்கத்தில் தன் சந்தனை சிந்தனையை நிலைநிறுத்திக் கொண்டார். தான் அறிந்த யோக பயிற்சிகளையும் ஈடுபடத் தொடங்கினார். அந்நாளில் வாழ்ந்த கொல்லிமலை சித்தரிடம் இருந்து ஞான உபதேசம் பெற்று ஞான தேடலில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். அத்துடன் இன்னும் சில சித்தர்களின் உபதேசங்களை பெற்று பயிற்சியினை முறைப்படி பின்பற்றி ஞான தேடலில் முழுமையை அடைந்து பிறருக்கு ஞான உபதேசம் அடு கொடுக்கும் ஆற்றலும் பெற்றார். இக்கட் இக்காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவரது பெரிய தாய் தாயாராகிய ஜானகி அம்பாள் வேண்டுகோளுக்கு இணங்க ஆன்மீக பாதைக்கு இல்லறம் ஒரு தடையல்ல என்னும் கருத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வசந்தா என்ற அம்மையாரை மணமுடித்து இல்லற வாழ்க்கையில் ஆரம்பித்து இரு ஆண்கள் ஒரு பெண் என மூன்று பிள்ளைகளையும் பெற்றெடுத்தார். இல்லறத்தில் வாழ்ந்து கொண்டே ஆன்மீகத்தில் நிலைத்திரு, அதாவது இறைவனை தேடு என்பது ஐயாவின் அறிவுரையாகும். நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஐயா இரு அறிவுரை வழங்கி வந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் என்ற அழகான அமைதியான கிராமத்தில் brahmasutra kulu ராஜயோக பாடகசாலை என்ற பெயரில் ஆசிரமமும், பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் அதனுடன் சேர்ந்து சண்முகநாயன் என்ற பெயரில் முருகன் ஆலயமும் அமைத்து அங்கிருந்து ஒவ்வொரு பௌர்ணமி முதல் சீடர்களுக்கு உபதேசம் கொடுத்து வந்தார். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மே பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அதி அன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஜீவ சமாதியானார். அவரது பூத உடல் போலிவாக்கம் அமைந்துள்ள அவரால் நிறுவப்பட்ட brahmasutra kulu ராஜயோக பாடகசாலை அமைந்துள்ள ஆசிரமத்தில் அவரால் திறந்து வைக்கப்பட்ட அவரது சமாதியில் மே பதினேழு ரெண்டாயிரத்தி மூணு அன்று மாலை மூன்று மணி அளவில் ஜீவசமாதி நிலையில் வைத்து வில்வம் இலை மற்றும் திருநீற்றினால் நிரப்பி மூடப்பட்டு அச்சமாதியின் மேல் ஐம்பொன்னால் ஆன அவரது சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இப்போ நாம் பார்க்கறது தாங்க அவரோட ஜீவ சமாதி அமைந்துள்ள இடம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அவரோட சமாதி சுற்றி பார்த்தீங்கன்னா பல ஞானிகளும் பல போதகர்கள் அவர்களுடைய சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. அந்த சிலையை சுற்றி அவரோட உரு அவரோட சமாதி சுற்றி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. இந்த சிலையை இதெல்லாம் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்தேன். இங்கே நீங்கள் பௌர்ணமி தினத்தில் வந்தீங்கன்னா சிறப்பாக இங்கே பூஜை நடைபெறுங்க. அன்றைக்கி வந்தீங்கன்னா தான் அங்கே இருக்கிற அவரோட சீடர்களுடைய அறிவுரைகள்லாம் நீங்கள் வாங்க முடியும். அந்த பாடகசாலையில் யோகா இதை பற்றிலாம் நம்ம கற்றுக்க முடியும். மற்ற நாட்களை விட பௌர்ணமி தினம் தாங்க மிகவும் சிறப்பாக இருக்கும். வாங்க. பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமியின் ஆசீர்வாதம் என்றும் அவரை நாடி வருவர்களுக்கு உண்டு. பிரம்மசூத்திர ராஜபோக பாடகசாலை தாங்க இப்போ நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாடகசாலையில் உள்ளே இருந்து தான் பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் பௌர்ணமி பௌர்ணமி தினத்தில் அவர்களுடைய சீடர்களுக்கும் அவர் நாடி வரும் மக்களுக்கும் அறிவுரை வழங்கி வந்தார். முன்ன பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இருந்ததில் அந்த இடத்துல தான் வந்து கூறி வந்தார். அதுக்கப்புறம் மக்கள் அதிகமாக ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஆலயம், அதாவது இந்த பாடகசாலை கட்டி பெருசாக ஒரு ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்குற அளவுக்கு கட்டி இங்கிருந்து தான் மக்களுக்கு வந்து அவர் அறிவுரை கூறி வந்தார். ஐயா இல்லைனாலும் அவரோட சீடர்கள் அதை எடுத்து இப்போ நடத்தி வராங்க. கண்டிப்பாக அந்த அதை வந்து எப்பயுமே ஐயா வந்து அவரோட ஆசை என்னன்னா இது வந்து என்றுமே வந்து நிலைத்திருக்கணும் என்பதுதான் அவரோட ஆசை அவரோட ஆசை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரோட மகன்கள் இரண்டு பேர் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களும் இவங்க இருக்கிற சீடர்கள் எல்லாம் ஒற்றுமையாக மொத்த பேர் சேர்ந்தாங்க இங்கே பணியாற்றுறாங்க. யாரும் வந்து எந்த ஒரு ஈகோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் பொது வரும் மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பணி எல்லாமே இங்கே அறிவுரையும் எல்லாமே கூறி தான் வராங்க.
கண்டிப்பாக இந்த யோகா சாலை, பாடக யோகா சாலைக்கு நீங்கள் ஒரு முறை வந்து பா போங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும் நம்புகிறேன். நம்ம இப்போ இங்கே நீங்கள் வரும்னு பிளான் பண்ணுறவங்க இங்கே நான்வெஜ் சாப்பிட்டு வராதீங்க. ஏன்னா இங்கே அந்த கிடைக்கிறவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இங்கே கிடைக்காது. உங்களுக்கு தேவையான அந்த எந்த ஒரு பலனையும் இங்கே நீ எதிர்பார்க்க முடியாது. அதனால தான் சொல்கிறோம். மற்றபடி உங்களோட பர்சனலுங்க அது, நீங்கள் சாப்பிட்றது சாப்பிடாம இருக்கிறதும். ஆனால் இங்கே வரும்போது சாப்பிட்டு வராதீங்க. ஏன்னா ஐயாவோட ஆன்மா இங்கே தான் இருக்குது. அவர் இப்போ நம்ம கூட தான் இருக்கார். அவர் எல்லாம் நினைக்காதீங்க. என்றைக்குமே அவரோட ஆசீர்வாதம் நமக்கு உண்டு.